ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும், குச்சியை பிடிக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு குச்சியை கூட பிடிக்க முடியாது. காரணம் என்னன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய லட்சுமணம்பட்டி, நல்லூர் சத்திரம், பண்டிதர் குடிவயல் போன்ற பகுதிகளில் நில மோசடி, பட்டா மாறுதல், அந்த விஏஓ ரியாஸ் இன்னொரு விஏஓ துணையோட செந்தில்குமார் மண்டல துணை வட்டாட்சியர் நடந்திருக்கு. இப்போ இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கீரனூர் பகுதியிலும் இருப்பீங்க. அப்போ இந்த அளவுக்கு நில மோசடி நடந்திருக்கிறது, இதனை வந்து நம்ம கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அந்த ஒன்றிய செயலராக இருக்கிறவங்களுக்கு தெரியணுமா வேண்டாமா? அதே பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலராகவும் முன்னாள் ச சுகாதாரத்துறை அமைச்சராகவும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு தெரியாதா ஒரு மோசடி நடந்திருக்கு, ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதை அதிமுக காரவங்க போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ணணும். எந்த வகையில் நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி வச்சிருக்கீங்க? திருச்சி மாநகரத்தில் இங்கே லோக்கலில் உள்ளவங்க கான்ட்ராக்ட் எடுத்து டெண்டர் எடுத்து வேலை செய்யாமல் பொன்முடி ஆட்கள் வந்து இங்கே வேலை எடுத்து செய்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு மோசடிகள் நடந்திருக்கு பாருங்க. அப்போ இந்த உள்ளூர் பகுதியில் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த டெண்டர் எடுத்து வேலை செய்யக்கூடிய தகுதி இல்லையா, பணம் இல்லையா, அருகதை இல்லையா, திறமை இல்லையா? அப்போ பொன்முடி ஆட்களோட ஆட்கள் வந்து இங்கே வந்து டெண்டர் எடுத்து கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறாங்கன்னா அப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அரசியல்வாதிகள் எதுக்கு இருக்காங்க? இதனை அதிமுகவாவது கண்டிக்கணும் இல்லையா? உள்ளூர்காரன் செஞ்சு உள்ளூர்காரன் செஞ்சாவே கொஞ்சம் பயபக்தியோடு செஞ்சு அந்த வேலையை சரி கட்டி ஓரளவு அந்த கட்டுமான பணிகளை ஓரளவு நிதானமாக நடுநிலையாக செய்வாங்க, ஒரு பக்குவமான செய்வாங்க. வெளியூர்காரவங்க வந்து வேலை செஞ்சால் என்ன, இந்த ரோடு எப்படி போட்டால் என்ன, நோண்டி போட்டால் என்ன, பறித்து போட்டால் என்ன, ஏதோ ஒன்று போட்டு விட்டு பணத்தை எடுத்துகிட்டு போட்டுப்பாங்க. ரோடு போடாமல் பில் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே போல் தான் எஸ்ஆர் குரூப் வந்து பெருவளப்பூர் பகுதியில், லால்குடி பகுதியில் மண் எடுக்கிறதுக்கு பதிலாக இப்போ வந்து ஏவாவேலு கையில் மாறி போகுதுங்கிறாங்க. அப்போ இவங்களுக்கும் கிடைக்கல, அவங்களும் கிடைக்கல. அப்போ மாறி மாறி டெண்டரில் தான் இவங்க வந்து போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதிமுகவை சார்ந்த டெண்டர்தாரர்களும் திமுகவிடம் ரகசிய ஒப்பந்தம் வைத்துக் கொண்டு டெண்டர் எடுத்து வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி வேலை செய்து இவர்கள் கொள்ளைப்புற வழியாக கூட்டணியில் இருக்கிற பொழுது எப்படி அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும்? இதைத்தான் வந்து அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து நமக்கு சொல்லணும். எப்படி அதிமுக எப்படி ஆட்சிக்கு வரும்? நீங்கள் திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை எந்த வகையிலே சுட்டி காட்டி ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுறீங்க? பொத்தாம் பொதுவாக விடியல் ஆட்சி என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுகிறார். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நீங்கள் எதை செய்தீர்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் மண்ணச்சநல்லூர் பகுதியில் நான் இருக்கிற ஊரில் வெங்கங்குடி பகுதியில் பத்து லட்ச ரூபா ரோடு போட்டிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். சிமெண்ட் சாலை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டாங்க. பறித்து போய் ஒரே அந்த கல் தான் தெரியுது, சிமெண்ட்லாம் இல்லை. சிமெண்ட் போடாமல் சும்மா எம்சாண்டு கொஞ்சோண்டு தரம் குறைவாக இருக்கக்கூடிய சிமெண்ட்டை போட்டு அந்த வேலையை செஞ்சுருக்காங்க போல இருக்கு. அப்படி ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே பல இடங்களில் நடக்குது. இது அதிமுக சுட்டி காட்டாமல் இருக்கு. அப்போ ஆளுமையான தலைமை இருக்கணும். அந்த தலைமைக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் வரணும், நட்சத்திர தலைமை வரணும், பேச்சாற்றல் கொண்டவர் வரணும், இந்த முகத்துக்காக ஓட்டு போடலாங்கிற ஒரு எண்ணம் வரணும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குள்ளே சும்மா ரெண்டு தடவை வந்துட்டு போவாங்க, ஆனால் ஜெயிச்சிருவாங்க. அப்போ நட்சத்திர ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நட்சத்திர முகப்பொலிவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வரணும். திருப்பி திருப்பி கம்பராமாயணம் சேக்கிழார் இதை சொன்னால் மட்டும் சரியாக வராதுங்க. எப்போ நீங்கள் பத்து புள்ளி ஆறு சதவீதம் ஒரு சாதிக்கு வன்னியர் சாதிக்கு மட்டும் என்று சொன்னீர்களோ அப்போவே அதிமுக சோழி முடிஞ்சு போச்சு. அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ்சி, டிடிஎஸ்சி இவங்களெல்லாம் விட்டுருங்க, நம்ம அவங்கள குறைச்சி மதிப்பிடல. அவங்கெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமைக்கு வந்தால் தான் அந்த அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கே வர முடியும், இல்லைன்னா வரவே முடியாதுங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறோம். ஆனால் பத்து புள்ளி ஆறு வன்னியருக்கு இடஒதுக்கீடு, அப்போ அறுபதுக்கு மேற்பட்ட சாதிகளை நீங்கள் வந்து புறந்தள்ளிட்டீங்க. அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய எந்த செயலையும் சுட்டி காட்டலை. உதாரணத்துக்கு மண்ணச்சநல்லூர் ஒரு சேர்மன் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு வேலை வருதுன்னா தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு அவர் வேலை நடத்தி நடத்திக்கிட்டு மீதி பத்து லட்ச ரூபாயா தான் கவுன்சிலர் கொடுக்க போகிறான். கேட்டால் அவங்க ரெட்டியார், அவங்க சமுதாயம் வந்து ஒற்றுமையாக இருக்குது, நேரு வந்து ஒற்றுமையாக இருக்காரு, மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ ஒற்றுமையாக இருக்காங்க, அவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. தமிழ்குடி சாதிகள் ஒற்றுமையாக இல்லை. முத்தரையர் சமுதாயம் சரி, கள்ளர் சமுதாயம் சரி, பள்ளர் புறையர் சமுதாயம் சரி, தேவேந்திரன் அவங்க சொல்கிறாங்க, அதை நம்ம சொல்லுவோம், ஒன்றும் நம்ம யாரையும் வந்து சொல்லலை. அவங்கவுங்க சாதியை வந்து அவங்கவுங்க பெருமையாக பேசிக்கலாம், அதனால ஒன்றும் தவறில்லை. இப்படி தமிழ்குடி சாதிகள் யாரும் ஒற்றுமையாக இல்லாததினால் இங்கு வந்து ஆந்திரா, தெலுங்கா என்று ஆதிக்கம் செலுத்தி அவர்கள் தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்குடி சாதிகள் யாரும் சம்பாதிக்கலை. இப்போ துறையூர் எம்எல்ஏ, திருவரங்கம் எம்எல்ஏ, லால்குடி எம்எல்ஏ அவங்கெல்லாம் நல்ல ஒரு வகையில் சம்பாரிச்சா அவங்கவுங்க சமுதாயத்துக்கு செஞ்சிருவாங்க. அப்படி செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக மெடிக்கல் முரடி என்ற ஒரு ரெட்டியார் போகிறார். ரெட்டியார் போகிறதுனால தவறு இல்லைங்க. ஒரு முக்குளத்தூரை வந்து தலைவராக போடுங்க, முத்தரையரை தலைவராக போடுங்க, அதுக்கப்புறம் ரெட்டியாரை துணைத் தலைவராக போடுங்க. அல்லது நீங்கள் வந்து மாவட்ட அறங்காவலர் தலைவராக ரெட்டியார் போட்டீங்களா, துணைத் தலைவராக முத்தரையர் போடுங்க, முத்தரையர் போடுங்க, வன்னியர் போடுங்க, வெள்ளாளர் போடுங்க, யாரும் வேணாலும் போடுங்க. அப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஆளுமை செய்து கொண்டு அதிகாரம் செய்து கொண்டு தமிழ் சாதிகளை அடக்குமுறை செய்து கொண்டு இருக்கிறது. இதனை வந்து எடுத்து பேசி ஒரு விழிப்புணர்வு செய்வதற்கு அனை திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருமே இல்லைங்கிறது நமக்கு வேதனையாக இருக்குது. அடிமைத்தனம், இந்த தமிழ் குடி சாதியை அடிமைப்படுத்துகிறது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த விலங்கை உடை தெரிவதற்கு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களோ எடப்பாடி பழனிசாமியோ இங்கு பேசலை. ஏன்னா கே என் நேரு கூட எடப்பாடி பழனிசாமி மிக மிக நெருக்கமாக இருக்கிறார். எப்படி ஒரு பொதுச் செயலாளராக இருக்கிற வந்து ஒரு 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 அமைச்சர்கிட்ட வந்து இந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் என்னங்க? அப்படி அமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து பிற திமுக அமைச்சர்கள்ட்டையோ திமுக இடத்துலையோ ஒரு ஒரு பழக்கம் இருந்துச்சா ஃபோனில் பேசிக்குவாங்களா? வந்தாங்க வந்து திருச்சியில் வந்து கே என் நேரு வந்து பார்க்குறாரு, பேசுகிறாங்க, பல ரகசிய உடன்பாடுகள் இருக்குது. இதே மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீனிவாசன் ரெண்டு சதவீதம் கமிஷன் வாங்குறாரு, தயாநிதி மாறனோட கூட்டாளி அமமுக வந்தார், அவருக்கு மாவட்ட செயலர் கொடுத்துருக்காங்க.
அதிமுக என்ற ஒரு கட்சி மாநகரத்தில் இல்லாமல் இருக்குது இருக்குது. ஆனால் சும்மா அவளுடைய துதிபாடிகளை வச்சு அங்கே வந்து ஒரு வார்டில் ரெண்டு வார்டை வேணும்னே ஒதுக்கி விட்டு ஒரு பகுதி செயலாளர் வந்து கட் பண்ணுறது, இப்படியான சம்பவங்கள் துரோக செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா அம்மையார் சசிகலா அவர்கள் என்ற ஆளுமையால் மட்டும்தான் முடியும். அந்த ஆளுமை என்பது எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை. அந்த ஆளுமையை ஒன்று உருவாக்குங்க, இல்லைன்னா அதிமுக எப்படி ஆட்சிக்கு வருங்கிறத அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து தெளிவாக அவர்கள் சொல்லணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக நீங்கள் பொதுவாக சொல்லிடக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை மாவட்ட வாரியாக போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லல, சுட்டி காட்டி முதல்ல பேசணும். பத்தாம் பொதுவாக ஒரு துறையிலன்னு சொன்னால் போதும். வேளாண்மை துறையில் இன்னைக்கு வந்து நாகராஜ் பாலாஜிங்கிறவங்க பணியிடை மாற்றத்துக்கு மூணு லட்ச ரூபா வாங்குறாங்க. இணை இயக்குனருடைய பணி செய்ய உய பணி உயர்வுக்கு வந்து ஏழு லட்ச ரூபா வாங்க, ஆயிரம் பேர்த்துக்கிட்ட அது மாதிரி ஏழு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு வேளாண்மை துறையில் ஊழல் நடந்திருக்கு. இது மாதிரி துறை ரீதியாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர் வந்து சுட்டி காட்டி சொன்னாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதிமுகவை நம்ம குறைச்சி மதிப்பிடல, அதிமுகவை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், மதிக்கிறோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்காக வேண்டியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்காக வேண்டியும் ஏற்றுக்கிறோம். ஏன்னா அவங்க ஈழ மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்தாங்க, கச்சத்தீவை மீட்கணும்னு நினைச்சாங்க. அவங்களுக்காக நம்ம எப்போதுமே அதிமுகவுக்கு ஓரளவு நம்ம குரல் கொடுப்போம். அதிமுக திமுகனா அதிமுகவுக்கு நம்ம ஓரளவு சப்போர்ட்டாக நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கும். ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வரணும்னா இவர்கள் ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இல்லைன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அதிமுக ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.